ஆறு ரூபாய் டிக்கெட் விலைக்கு பத்து ரூபாய் வசூலித்த தனியார் பேருந்தை தனி நபராக தடுத்து நிறுத்தி காவல் நிலையத்தில் புகார் அளித்த நிலையில் தனியார் பேருந்து உரிமையாளருக்கு ஆயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. கோவை மாநகர் பகுதியில் தனியார் பேருந்துகள் அதிக கட்டணம் வசூலிப்பதாக அவ்வப்போது புகார்கள் வந்த வண்ணம் உள்ளன. இந்நிலையில் கோவையை சேர்ந்த வழக்கறிஞர் சண்முகநாதன் கோவை காந்திபுரத்திலிருந்து ரயில் நிலையத்திற்கு டிக்கெட் எடுத்துள்ளார். அப்போது ஆறு ரூபாய் வசூலிக்க வேண்டிய நடத்துனர் பத்து ரூபாய் வசூலித்திருக்கிறார். இந்நிலையில் இது தொடர்பாக அவரிடம் கேட்டபோது முறையாக பதில் அளிக்காததால் சண்முகநாதன் தனி நபராக ரயில் நிலைய பகுதியில் அதிக கட்டணம் வசூலித்த தனியார் பேருந்தை இயக்க விடாமல் தடுத்து நிறுத்தினார். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் பேருந்தை காவல் நிலையத்திற்கு விடுமாறு தெரிவித்து உரிமையாளரை வர வைத்தனர். வட்டார போக்குவரத்து அலுவலர்களும் தகவல் தெரிவிக்கப்பட்டது. இந்நிலையில் கூடுதலாக கட்டணம் வசூலித்தது உறுதியான நிலையில் தனியார் பேருந்து உரிமையாளருக்கு ஆயிரம் ரூபாய் அபராதம் விதித்து வட்டார போக்குவரத்து அலுவலர்கள் நடவடிக்கை எடுத்துள்ளனர்.